எல்லாருக்கும் வணக்கங்க. முருகருக்கு நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்கிறவங்க நல்லபடியாக விரதம் இருந்துகிட்ருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். நாற்பத்தெட்டு நாள் விரதம் மாலை போட்டும் இருப்பீங்க, மாலை போடாமலும் இருப்பீங்க. எப்படி இருந்தாலும் முருகனுடைய அருள் அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். நாற்பத்தெட்டு நாள் விரதம் கடைப்பிடிக்க முடியல அப்படிங்கிறவங்க கவலையே பட வேண்டாங்க. இருபத்தி ஒரு நாள் விரதம் வந்து நீங்கள் கடைப்பிடிக்கலாம் தைப்பூசத்துக்கு. அது எப்போ தொடங்கணும் அப்படின்னா ஜனவரி பதினொன்றாந்தேதி தொடங்கி ஜனவரி முப்பத்தொன்னாந்தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து இருபத்தி ஒரு நாள் விரதம். அந்த இருபத்தி ஒரு நாள் விரதம் முடிஞ்சு அடுத்த நாள் பிப்ரவரி ஒன்றாந்தேதி வந்து பார்த்திங்கன்னா தைப்பூசம் வருது. ஸோ இருபத்தி ஒரு நாள் விரதம் முடித்து அடுத்த நாள் தைப்பூசத்துக்கு சாமி கும்பிட்டுட்டு உங்கள் விரதத்தை வந்து நிறைவு பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து மாலை போடுற விருப்பம் இருக்கிறவங்க மாலை போடலாம், மாலை போடாமலும் விரதம் இருக்கலாம். அது உங்களுடைய சௌகரியத்தை பொறுத்ததுங்க. மாலை போட்டாலும் போடாட்டியும் முருகனுக்கு உண்மையாக இருந்தாலே போதும், நிச்சயமாக பூர்ண பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். நாற்பத்தெட்டு நாள் இருபத்தி ஒரு நாள் எத்தனை நாளாக இருந்தாலும் விரத முறைங்கிறது ஒரே மாதிரி தாங்க, நாட்கள் மட்டும்தான் மாறுபடும்.